மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமணனின் மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து ஒருமாறு அருள். அன்பார்ந்த ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரமண பக்தர்களுக்கான சிறப்பு செய்தி: கோவிக்காது என்னை குறிக்கொண்டு கேளீர், நும் தேவைக்கென ஓர் சிறு தெய்வம் பேணாதீர், சேவிக்கலுற்றால் சிறப்பளிக்க வல்லது அகத்து ஆவிக்கோர் ஆவியா ஆர்ந்த சொரூபமே. இது ஒரு முக்கியமான பாட்டு. பழக்க தோஷத்தினாலும் பரம்பரையாலும் நம்ம என்ன பண்ணுறோம், பல தெய்வங்களை கும்பிட்றோம். முருகனார் சொல்கிறார், பரம்பொருள் பகவான், அதை விட்டு என்னென்ன சாமிகளெல்லாம் கும்பிட்றீங்க, நான் சொல்கிறதுக்காக கோவிச்சிக்காதீங்க, தயவு செய்து உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை வேணும்னு சொல்லி எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிட்றத விடுங்க, பகவானை மட்டும் கும்பிடுங்க. மற்ற தெய்வங்களெல்லாம் சிறு தெய்வம், பகவானை வழிபட்டால் நீங்கள் வாழ்வீர்கள். அதனால் பகவானை விட்டு சிறு தெய்வங்களை கும்பிட வேண்டாம். சேவிக்கலுற்றால் சிறப்பளிக்க வல்லது உங்கள் ஆவிக்கு ஆவியாக இருக்கின்ற பகவான். இதை ஞாபகம் வச்சுங்க, முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் எண்ணியவை எண்ணியபடி அடையலாம் பகவானை நீங்கள் நம்பினால். இது ஒரு முக்கியமான விஷயம். எண்ணியவாறு அடைய முடியும் பகவானை நம்பினால். நான் வச்சுங்க, பகவானிடம் என்ன கேட்டாலும் கொடுக்கிறார். பகவான் சக்கரவர்த்தி, நீங்கள் சக்கரவர்த்தியினுடைய பிள்ளைகள் என்கின்றார் முருகனார். சக்கரவர்த்தி திருமக்களார் தன் நண்பர் ஒக்க ரமித்தற்கு உரியர் எனும் பாதம் ரமண பாதம். ரமண பக்தர்களுக்கு ரமணரை அண்டி வாழ்ந்தால் எந்த விதமான கவலையும் இருக்காது. உங்களுடைய தேவைகளையெல்லாம் சரியாக நிறைவேற்றி கொடுப்பார் பகவான். பேராசைப்பட்டால் பகவான் கொடுக்க மாட்டார். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு எது தேவையோ அது உங்களுக்கு நிச்சயமாக ரமணரால் நடத்தி கொடுக்கப்படும். இதை தாராளமாக நம்பலாம். அதனால தான் சொன்னார், நீங்கள் சக்கரவர்த்தியோட பிள்ளைகள். பகவான் சக்கரவர்த்தி, நாமெல்லாம் சக்கரவர்த்தியின் திருமக்கள். இதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிறாரு.
நீங்கள் பகவானை நம்பினால் கட்டுப்பட்டார் போல் கலங்காதே. நீ என்றும் கட்டுப்படாத பரம் காண். பகவான் மட்டும் பரம்பொருள் அல்ல, நீயும் பரம்பொருள்தான். அதனால் உனக்கு கட்டுப்பாடு கிடையாது. நீ ஏன் கட்டுப்பட்டவன் போல் கலங்குகின்றாய் என்கிறார் முருகனார். பகவானிடம் வந்த பிறகு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. யாரும் நம்மை எதுவும் பண்ண முடியாது. பந்தப்பட்டார் போல் நீ பரிதவிப்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்கிறார் முருகனார். பகவானை அடைந்த பிறகு அமைதியாக இருக்க கற்றுக்கொள். பகவான் நீ என்ன கேள்வி கேட்டாலும் அதற்குண்டான பதிலை சொல்லுவார். இவ்வளவு நாள் நீ ஆடியது போதும், அடங்கு. நீ அடங்க அடங்க பகவான் உன்னை காப்பாற்றுவார். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. நடக்கிறது அப்படியே சொன்னாப்புல தான் நடக்கிறது. என்ன, பகவானை அண்டிய பிறகு உனக்கு இனிமேல் அடைய வேண்டியது ஒன்றுமே இல்லை. உன்னுடைய எல்லா தேவையும் பூர்த்தி செய்யப்படும் பகவானால். அதுவும் ஞாபகம் வச்சுக்க. என்ன, நீ படபடப்புங்கிறதே இருக்கக்கூடாது இனிமே. படபடப்பின்றி பதவிசாம் தன்மை கடவதா தன் நடையில் காண்பிக்கும் பாதம். பகவான் அவர் நடக்கிறது எல்லாமே அவரோட ஒவ்வொரு செயலிலுமே படபடப்பே இருக்காது. நீ பகவானுடைய பக்தனாக இருந்தால் உனக்கும் படபடப்பு இருக்கக்கூடாது. படபடப்பு குறைய குறைய நீ பகவான்கிட்ட இருக்க என்று பொருள். அதனால் படபடப்பில்லாமல் இருங்கள் என்று முருகனார் சொல்கிறார். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.